ஹாய்மா, என்ன பண்ணுறீங்க?
ஹாய்மா, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வீட்டில் சிம்பிளாக வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். குக்கர் வச்சுக்கிறேன். இப்போ குக்கர் சூடாயிருச்சு. நான் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் கொஞ்சமாக நெய் போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் கடுகு போட்டுக்கிறேன். காஞ்சிருச்சு. இப்போ வந்து பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் போட்டுக்கிறேன். இப்போ நான் மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை போட்டுக்கிறேன். இப்போ அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் மூணு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்கு நான் தேவையான உப்பு போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருள் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், தனியா பவுடர் ரெண்டு ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன். இதை போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கணும். கொஞ்சமாக தயிர். இப்போ மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் கேரட் பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இப்போ காளான் போட்டுக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெயில் வதங்கிடும். இப்போ இதோட நான் புதினா, கொத்தமல்லி தழை ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். மூன்றரை டம்ளர் தண்ணி நான் சேர்த்திக்கிறேன். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிச்சு வரும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசி ஆல்ரெடி நான் மசாலா வதக்கும் போது உப்பு போட்டிருக்கேன். இப்போ எனக்கு உப்பு பத்தலை, நான் லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். கிளறி கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி மூணு விசில் விட்டுக்கலாம். இப்போ வெஜிடபிள் காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பராக வந்திருக்குல்ல? பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கா. தயிர் பச்சடி, காளான் பிரியாணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.